சும்மாவெல்லாம் சொல்லக்கூடாது, ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நிறைவான சம்பவம் பார்த்த மாதிரி வந்திருந்தது. ஏன்னா அப்படிப்பட்ட வேலைகளை தான் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து செஞ்சு வச்சுருக்காங்க. ஏன்னா ஒரு பக்கம் வந்து திவ்யா கணேஷ் அவர்களுக்கும் வினோத் அவர்களுக்கும் வந்த பிரச்சனைகளாக வந்து இருக்கட்டும், நாங்களும் நெக்லஸை திருடணும்டா அப்படின்னு சொல்லி மூணு தடவை அட்டம் அடித்து ஃபெயிலான பசங்களாக இருக்கட்டும், நீ எனக்கு தலைவலி கொடுத்தா நான் உனக்கு பதிலடி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அரோராவும் பார்வதி அவர்களும் சண்டை பிடிச்ச விஷயங்களாக இருக்கட்டும், அதுதான்டா ஷாக்கு அப்படின்னு சொல்லி கமருதீன் வந்து உடனே கட்டி பிடிச்சி அரோராவை வெறுப்பேற்றின விஷயங்களாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கான எபிசோடில் ஏகப்பட்ட சம்பவங்கள் நடந்திருக்கு. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்னா எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். மக்களே, ஒரு முக்கியமான விஷயத்தை மட்டும் உங்ககிட்ட பதிவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் இன்னைக்கான எபிசோடில் வந்து போகலாம். அதாவது இன்னைக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து நடந்துச்சு இல்லையா? குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா திவ்யா கணேஷ் வினோத் அவர்கள்கிட்ட சண்டை போட்டதாக இருக்கட்டும், பிரஜன் அவர்கள் வினோத் கிட்ட சண்டை போட்டதாக இருக்கட்டும், இல்லை நம்ம அமித் அவர்கள் வினோத் கிட்ட சண்டை போட்ட விஷயங்களா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம அடிக்கிட்டே வந்து போகலாம். அப்போ இதுக்கெல்லாம் யாரா காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுபிக்ஷா அவர்களை போட்டு யாரோ மிதிச்சாங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கோவப்பட்டு வினோத் அவர்களை திட்டிருப்பாங்க. ஆக்சுவலாக வினோத் அவர்கள் மெரிக்கல, அந்த வினோத் அவர்களும் சொல்லியிருப்பாங்க. ஆனாலும் திவ்யா அவர்களும் அமித் அவர்களும் பிரஜன் அவர்களும் ஏன் ஒட்டுமொத்த டீமுமே ஒரு மாதிரி பயங்கரமாக கழுவி கழுவி ஊற்றிருப்பாங்க, சண்டை பிடிச்சிருப்பாங்க வினோத் கிட்ட. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? சுபிக்ஷாவை உதைச்சது அரோரா, அரோரா மேலே விழுந்தது சுபிக்ஷா. ஆனால் சுபிக்ஷா அவர்கள் வேற மாதிரி இதை கிரியேட் பண்ணி மொத்தமாக கத்தி விட்டு ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்லி கத்தி நாய்ங்களா அப்படின்லாம் திட்டி ஒட்டுமொத்த பழியும் தூக்கிட்டு போய் வினோத் மேலே போட்டு வினோத் அவர்களை ஒட்டுமொத்த பேரும் சார்ஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனைகளும் நடந்ததுக்கான காரணமாக இருந்தது. ஆக்சுவலாக நீங்கள் எபிசோடில் பார்த்தது ரொம்ப ரொம்ப கம்மியான விஷயங்கள். லைவ் பார்த்துருந்தீங்க அப்படின்னா தெரிஞ்சு ஒரு ரெண்டு மூணு மணி நேரமாக நடந்திருக்கும் அந்த பிரச்சனை. அப்பெல்லாம் சுபிக்ஷா அமைதியாக இருந்துட்டு திவ்யா அவர்கள் மற்ற கண்டஸ்டன்ட் கிட்ட மொக்க வாங்கும் பொழுது அதுக்கப்புறமா சுபிக்ஷா சொல்கிறாங்க, இந்த மாதிரி தான் நடந்துச்சு, அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி. இந்த மன்னிப்பை ஆரம்பத்திலே கேட்டு இல்லை இந்த பிரச்சனையை உருவாக்காம இருந்திருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனை உருவாயிருக்குமா? பிசிக்கல் வயலன்ஸ் நடந்துருச்சு, பிசிக்கலாக இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி தானே அத்தனை பேர் வந்து அடிச்சுக்கிட்டாங்க, உதச்சிக்கிட்டாங்க, திட்டிக்கிட்டாங்க, காரி காரி துப்பிக்கிட்டாங்க. இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, வீடே பத்திட்டு எரிஞ்சிட்டு இருக்கு, ஒருத்தனை ஒருத்தனை அடிச்சுக்காத குறை தான் வந்து அங்கே இருந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை, அதுவும் திவ்யா இவ்வளோ தூரம் ஃபிசிக்கல் வயலன்ஸ் எல்லாம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி அட்ரஸ் எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸும் திவ்யாவை வச்சு செஞ்சதுக்கு அப்புறமாக வந்து இல்லை இல்லை அப்படி எனக்கு எதுவுமே நடக்கலை, அது வந்து அரோரா தான் பண்ணாங்களாம் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன். நல்ல வேலை சுபிக்ஷா சொல்லும்போது திவ்யா அந்த இடத்துல இல்லை, இருந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க நடக்கிறதே வேற. இப்போ இந்த எபிசோட இந்த வகையில் பாருங்க, அப்போ வேற லெவல் இருக்கும். ஏன்னா இந்த பெர்ஸ்பெக்டிவே உங்களுக்கு வந்து மாறும். என்னடா இந்த பார்வோடைய டீமு எப்போ பார்த்தாலே அடிக்கிறதும் பிடிக்கிறதும் ஃபிசிக்கல் வயலன்ஸ் எல்லாம் எப்படி பண்ணுறாங்க, சுபிக்ஷா மேலே விழுந்தாங்க, அரோரா மேலே விழுந்தாங்க, என்னடா இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் சத்தியமாக நினச்சிருப்பீங்க எபிசோட் பார்க்கும்போது.
ஆனால் ரியலாக அங்கே நடந்ததே வேற கதை. திரும்பவும் சொல்கிறேன், அந்த இடத்துல ஃபிசிக்கல் வயலன்ஸ் நடந்துச்சு அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையே வந்து கிரியேட் ஆச்சு. அதுவே ஃபிஸ் ஃபிசிக்கல் வயலன்ஸ் வந்து அங்கே நடக்கலை அப்படின்றது தெரிஞ்சிருந்தா யாருமே இவ்வளோ தூரம் கத்திருக்க மாட்டாங்க, சண்டை போட்டிருக்க மாட்டாங்க. ஸோ அதுக்கு ஒரு காரணமாக இருந்தது சுபிக்ஷா அப்படின்றத மட்டும் தெளிவாக சொல்லிக்கிறேன். இன்னைக்கான எபிசோடுக்குள்ளே வந்து போகலாம். ஓப்பன் பண்ண உடனே சபரிநாதன் அவர்களை பிக் பாஸ் அவர்கள் கூப்பிட்டு, தம்பி நீ தப்பு பண்ணிட்ட, அதனால ஜெயிலுக்கு போப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. ஆக்சுவலாக நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், சபரிநாதனாக இருக்கட்டும் எஃப்ஜேவாக இருக்கட்டும், அந்த டீமில் அவங்களுக்கு இருக்கிறதுக்கு சுத்தமாக பிடிக்கவே கிடையாது. அதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேணுத்துக்குனே சபரிநாதன் அப்படி பண்ணிட்டாரோ அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுது. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேத்திக்கு வந்து நகையை வந்து திருடி இருப்பாங்க. அப்படி திருடும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேணுத்துக்குன்னே ஆளுங்கெல்லாம் இருக்கும்போது அதை எடுக்கக்கூடாது, எடுத்தால் அதை பார்த்தா அது அவுட்டு பவுல் ஆகிடும், நீ ஜெயிலுக்கு போயிடுவ அப்படின்னு தெரியும். தெரிஞ்சு நீ எடுக்கிற அப்படின்னா எவ்வளோ ஒரு பெரிய ஒரு முட்டாள்தனம் தானே அது. முட்டாள்தனம் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி உண்மையாகவே அந்த டாஸ்க்கு அவங்களோட சேர்ந்து விளையாடுறதுக்கு மனசு இல்லை சபரி அவர்களுக்கு. அதுதான் உண்மை. அவர் ஜெயிலுக்கு போயிட்டாரு, அடுத்த நாள் காலையில் ஜெயிலிருந்து வந்துட்டாரு. அதுக்கப்புறம் அவர் பிஹேவ் பண்ணது எப்படி தெரியுமா இருந்தது, ஏதோ எல்லாத்தையுமே கட்டி காத்ததே அவர் தான், நான் உங்களுக்காக எல்லாத்தையுமே பண்ணேன், ஆனால் நீங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டீங்களே, நைட்டோட நைட்டாக ஏதாவது ஒன்று பண்ணுவீங்க அப்படின்னு நினச்சா எல்லாரும் கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கீங்களே அப்படின்ற லெவலுக்கு சபரி அவர்கள் வந்து பேசியிருப்பாப்புல. ஆக்சுவலாக அவர் பேசுகிறது கரெக்டு தான், தப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, Sabari is a important player for the team. அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி விழுந்து விளையாடி இருக்கணும்? ஸோ அவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்து நடந்துட்டு இருக்கு, அத்தனை பேர் சுற்றி சூழ்ந்து வந்து நின்றுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் நீங்கள் போய் வந்து நெக்லஸை எடுக்கிறீங்க அப்படின்னா என்ன தைரியத்தில் எடுக்கிறீங்க பாஸ் நீங்கள்? மக்களே, சபரிநாதனை நம்பாதீங்க மக்களே. உண்மையாலுமே சொல்கிற, உள்குத்து வச்சு ஒரு கேம் ப்ளே பண்ணாங்க அப்படின்னா நான் வந்து சபரிநாதனை தான் ஃபஸ்ட்டு சொல்லுவேன், ரெண்டாவது எஃப்ஜேவை சொல்லுவேன், மூணாவது சுபிக்ஷாவை சொல்லுவேன், நாலாவது கனியை சொல்லுவேன். ஸோ இந்த டீம்லேருந்து ரெண்டு பேர், அந்த டீம்லேருந்து ரெண்டு பேரை செலக்ட் பண்ணி சொல்லியிருப்பேன். ஸோ சம்பவம் நம்பர் டூ, அரோரா அவர்களும் அதுக்கப்புறம் பார்வதி அவர்களுக்கும் மிகப்பெரிய அளவில் ஒரு சண்டை வந்து நடக்குது. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி அவர்கள் வந்து நெக்லஸை வந்து தடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தருடைய பொருட்களை வந்து செக் பண்ணி வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரோராவுடைய ட்ராஸும் வந்து செக் பண்ணுறாங்க. எல்லாருமே பர்மிஷன் கொடுக்குறாங்க, ஓகே செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி. பட் அரோராவுடைய ட்ராஸ் வந்து செக் பண்ணும் பொழுது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்ன இது தோண்ட தோண்ட நிறைய ரகசியங்கள்லாம் வெளியே வருதே அப்படின்ற வார்த்தையை வந்து சொல்லியிருப்பாங்க. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய ட்ராஸ்லேருந்து ஒரு பெண் வந்து இருந்திருக்கும், அதுக்கப்புறம் வந்து ஐடி கார்டெல்லாம் வந்து இருந்திருக்கும். ஸோ எதெல்லாம் வந்து பிக் பாஸ் கிட்ட போய் சேரணுமோ அந்த பொருட்கள் எல்லாமே அரோரா கிட்ட வந்து இருந்திருக்கும், அதெல்லாம் பதுக்கி வச்சிருந்திருப்பாங்க. ஓகேவா? ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து தோண்ட தோண்ட ரகசியங்கள்லாம் வெளியே வருதே அப்படின்னு வந்து சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தப்பான ஒரு விஷயமாக இருக்கலாம். அதே போல் நம்ம அரோரா அவர்களும் அந்த பொருட்களை எடுத்து வச்சது மிகப்பெரிய தவறு. அது ரூல் பிரேக் அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். சொல்லப்போனால் பிக் பாஸோடைய ரூலே நீங்கள் பிரேக் பண்ணுற மாதிரி தான் அர்த்தம், பேசிக் ரூல்ஸையே. இதை ஒரு பக்கம் வச்சுக்கலாம். ஆதிரை அந்த இடத்துல வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க பார்வதி, உங்களுக்கு மேலே கொஞ்சமாவது எனக்கு வந்து மரியாதை வந்து இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணாதீங்க, ஏன்னா ரகசியம் இருக்குது அப்படி இப்படிலாம் பேசுறது ரொம்ப பெரிய தப்பு. மற்றவங்களுடைய பொருட்களை பார்க்குறதும் தப்பு, அதை வந்து நீங்கள் சர்ச் பண்ணுறதே தப்பு. அப்படி இருந்தும் நாங்கள் விட்டுருக்கோம் அப்படின்னா நீங்கள் அதை பார்த்துட்டு அமைதியாக போயிடணும். அது என்ன தோண்ட தோண்ட ரகசியம் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேசுறது ரொம்ப பெரிய தப்பு அப்படின்னு சொல்லி ஆதிரை வந்து அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே டிஃபென்சிவாக வந்து பேசுகிறாங்க அரோராவுக்கு. ஸோ அரோரா வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டத்தில் கோவம் அடைஞ்சிடுறாங்க. நீங்கள் வந்து என்னுடைய பொருளை தொடவே தொடாத, don't touch my product things அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் நான் டச் பண்ணுவேன், ஏன் நான் வந்து அப்படி தான் பண்ணுவேன், நான் கேரக்டரில் இருக்கேன், கேரக்டர்லேருந்து தான் பேசுனேன் அப்படின்னா நீ என்ன வேணா இரு, எப்படி வேணா இரு, எப்படி வேணா பேசு, என்ன வேணா பண்ணு, ஆனால் என்னுடைய பொருளை தொடக்கூடாது, நீ தொடாத, வெரி சிம்பிள், நீ தொடாத அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிடுறாங்க. பார்வதி அதே இடத்துல வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. பார்வதி ரெண்டு மோடில் வந்து பேசுகிறாங்க. ஒன்று, நீ என்னுடைய பொருளை தொடாத அப்படின்னா சரி ஓகே நான் தொடலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு தடவை என் பொருளை தொடாதீங்க அப்படின்னு சொல்லும்போது இல்லை நான் தொடுவேன், நான் கேரக்டரில் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ மாற்றி மாற்றி வந்து பேசியிருப்பாங்க பார்வதி. ஸோ இதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நேரம் வந்து பார்வதி அவர்கள் வந்து அரோரா கிட்டே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அரோரா எந்திரிச்சு போவாங்களா அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் போகல. அரோரா அவர்களும் வந்து விட்டு கொடுக்குற மாதிரி வந்து இல்லை, நீங்கள் வந்து இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருப்பீங்க, இந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்கீங்க, நீங்கள் இந்த மாதிரி ஒரு கேவலமாக கேம் ப்ளே பண்ணிட்டு இருக்கீங்க அப்படி இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது பார்வதியும் தன்னுடைய பங்குக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக பேச ஆரம்பிக்கிறாங்க. ஓகேவா, நீங்கள் தான் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க, நீங்கள் இந்த மாதிரி செய்கிறீங்க, பதுக்கி வச்சிருக்கீங்க அப்படின்லாம் பேசும்போது பயங்கரமாக ஹர்ட் ஆகுறாங்க அரோரா. அரோரா அழுதுட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி கமருதீன் உள்ளே வராப்புல. உள்ளே வந்த உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாங்க கமருதீன் கட்டி பிடிச்சி ஒரு ஒரு மாதிரி பண்ணுறாங்க. ஸோ இதை பார்த்த உடனே அரோராவுக்கு செம்ம காண்டாயிடுது. ஸோ அதுக்கப்புறம் நம்ம வினோத் இருக்காருல்ல, அவர் என்னம்மா அழுதுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எஃப்ஜே வந்து சொல்கிறான், நீ இவங்க முன்னாடிலாம் அழாத, பிரேக் டவுன் ஆகாத, உன்னை வந்து ஒரு மாதிரி நினைப்பாங்க, வேண்டாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி வெளியே கூப்பிட்டு போகிறாங்க. வெளியே கூப்பிட்டு போனால் அரோரா பயங்கரமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா தலையை தலையை அடிச்சுக்கிட்டு ஒரு மாதிரி வந்து பண்ணுறாங்க. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினோத் அவர்கள் வந்து சொல்லியிருப்பாப்புல, உனக்கு கமருதீன் மேலே ஃபீல் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னியாமா அப்படின்னு சொல்லி வினோத் கேட்பாரு. அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தலையை தலையை அடிச்சுக்கிட்டு ஒரு மாதிரி வந்து பயங்கரமாக வந்து பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரோரா ஒரு மாதிரி பேசியிருப்பாங்க. டிஸ்கஸ்டிங்காக வந்து இருக்கு, பேசிக்கிட்டே இருக்கா அவ, எப்படி தான் வந்து பொறுத்துக்கிறாங்க, காதல் பண்ணுறாங்களாம், காதல் ஒரு காவிய காதல், இது ஒரு கன்றாவி காதல் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜி அவர்கள் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அவர் வந்து ஒரு ஹக் பண்ணி அவங்கள வந்து பார்த்தீங்க அப்படின்னா தூங்குற மாதிரி தூங்குறவங்கள வந்து என்ன எழுப்பலாம், ஆனால் தூங்குற மாதிரி இருக்கக்கூடிய ஆட்களை வந்து பார்த்தீங்கன்னா எழுப்ப முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஒரு அட்வைஸ் பண்ணி ஒரு ஹக்கை போட்டு கிளம்பி போயிடுவாப்புல. ஏன்னா இந்த ஆளுக்கு வந்து இப்போ வியானாக்கிட்டையும் பேச முடியல, ஆதிரைக்கிட்டையும் பேச முடியல, கேரக்டரில் வேறு இருக்காப்புல. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணோம், ஓகே அரோரா வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமருதீன் கிட்ட பேசுறதில்ல, ஸோ அதனால் இதான சான்ஸ் அப்படின்னு சொல்லி சார் வந்து அரோரா பக்கம் வந்து திரும்பியிருக்காரு. இதை வந்து நான் சொல்லும்போது உங்களுக்கு கண்டிப்பாக கொஞ்சம் மாதிரி கோவமாக தான் வரும், ஆனால் அதுதான் உண்மை, ஓகேங்களா. ஏன்னா அவர் வந்து பயங்கரமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காரு அரோரா கிட்ட. இதை கேட்கும்போது சில பேருக்கு வந்து கோவம் வரும், ஆனால் எஃப்ஜி அவர்கள் அப்படி தான் பண்ணிட்டு இருக்காரு, ஓகேவா. ஸோ அதனை தொடர்ந்து சாண்ட்ரா அவர்கள் மிட் நைட் ஒரு ரெண்டு மணிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்திரிச்சு சபரிக்கிட்ட வந்து போகிறாங்க.
போயிட்டு பிரஜன் வந்து தூக்கிட்டு போயிட்டான். இப்போ வந்து விக்ரம் அவர்களும் திவ்யா அவர்கள் தான் வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு சான்ஸ் எடுத்தோம் அப்படின்னா வேறு மாதிரி வந்து பண்ணிடலாம், கண்டிப்பாக வந்து நெக்லஸை தூக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முழிச்சிட்டு எல்லா வேலைகளும் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அவங்க பிளான் போட்டது வந்து அந்த மாதிரி ஒரு பிளான், ஓகேவா? ஏன்னா ரெண்டு பேர் வந்து பார்த்துட்டு இருக்காங்க, ரெண்டு பேரை வந்து பிளாக் பண்ணோம். ஸோ அவங்க வந்து பெட்ஷீட்டை தூக்கி போட்டுட்டு நம்ம வந்து நெக்லஸை தூக்கிட்டு போயிடலாம், கும்பலாக வந்து போயிடலாம், மொத்தமாக ஒன்றா வந்து போயிடலாம், குரூப்பாக கேங்காக வந்து போகும்போது யார் எடுத்தாங்க அப்படின்றது கன்ஃபியூஸ் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேர் மூணு பேர் இருக்கும்போது பெட்ஷீட்டை தூக்கி அவங்க தலையில் போட்டுடலாம். ஸோ அப்போ கண்ணு வந்து மூடிக்கும், அப்போ யார் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி நைட்டெல்லாம் உட்காந்து பிளான் பண்ணிட்டு இருந்தானுங்க. வேறு லெவல் சம்பவம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் முழிச்சு முழிச்சு வந்து பார்த்துட்டு இருந்தா ஒரு சம்பவமும் இல்லை, எல்லாரும் கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கானுங்க. அதில் எஃப்ஜே இருக்கான் பாருங்க, one of the worst character அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். ரியலாகவே சொல்கிறேன், நான் எல்லா வீடியோக்களையும் வந்து சொல்கிறேன் மக்களே. மூணு நாளாக எல்லாருமே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. சாண்ட்ரா, ரம்யா இவங்க வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நேத்திக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வினோத் அவர்கள்லாம் வந்து தூங்காமல் கொல்லாமல் எல்லா வேலைகளும் பண்ணிட்டு இருந்தார். சாண்ட்ரா பண்ணிட்டு இருந்தாங்க. மற்ற எல்லா ஆட்களும் வந்து இரு முழிச்சிட்டு இருந்தாங்க. பார்வதியும் கமருதீனும் மசாஜ் பண்ணிட்டு இருந்தாங்க, தூக்கம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி. அவ்வளோ தூரம் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்களே. இந்த ஆள் மூணு நாளாக நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு, அதை விடுங்க, அதுக்கப்புறம் வருவோம். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சபரிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, டேய் இது ஒரு நல்ல சான்ஸராக போகலாம்டா, எடுத்துடலாம்டா அப்படின்னு சொல்லி. நான் என்னால் வர முடியாது, நான் தான் ஜெயிலில் இருக்கேன்ல, வேற யாரோ வச்சு எக்ஸிக்யூட் பண்ண அப்படின்னு ஒரு மாதிரி சொல்கிறாங்க. இல்லடா விக்ரமெல்லாம் தொட்டாவே விழுந்துருவான்டா, அவன் ரெண்டு நாளாக தூங்காமல் வந்து இருந்துட்டு இருக்கான், ஸோ யாராவது இருந்தால் நல்லா இருக்குடா, இந்த எஃப்ஜேவெல்லாம் ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க அந்த அக்கா, சாண்ட்ரா அக்கா. ஆனாலும் என்ன பண்ணுற, அப்புறம் சாண்ட்ராவும் ரம்யாவும் உட்காந்துக்கிட்டு பாவம் உட்காந்து பார்த்துக்கிட்டே வந்திருக்காங்க. என்னதான் எவனாவது முழிச்சிட்டு வருவாங்களா அப்படின்னு சொல்லி நைட்டோட நைட்டை எல்லாரும் எழுப்பிட்டு இருக்காங்க அவங்க உட்காந்துட்டு, டேய் எந்திரிங்கடா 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 அப்படின்னு சொல்லி. ஒருத்தன் கூட எந்திரிக்கலையே. ஆனால் செம்ம சான்ஸ் மக்களே, ரியலாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு டே நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா முழிச்சிட்டு இருந்தானுங்க, எல்லாருமே உட்காந்துட்டு இருந்தானுங்க, பாட்டு பாடிட்டு இருந்தானுங்க, ஃபன் பண்ணிட்டு இருந்தானுங்க. ஆனால் நேற்றுக்கு நைட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டே பேர் மட்டும்தான் தேவடு காத்துட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், சூப்பராக அடிச்சிருக்கலாம். இன்றைக்கி வந்து ஒரு மூணு அட்டம்ப்ட் வந்து பண்ணாங்கல்ல, அந்த மூணு அட்டம்ப்டில் ஒரே ஒரு அட்டம்ப்டில் முடிஞ்சிருக்கும். அழகாக நிம்மதியாக போய் தூங்கி இருந்திருக்கலாம். ஆனால் மொத்தமாக கொரட்டு விட்டு தூங்கி மொத்தத்தையும் முடிச்சு விட்டானுங்க. அடுத்ததாக சபரி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விடுதலாகி வெளியே வராப்புல, ஓகேவா? ஸோ வெளியே வந்த உடனே இவர் தான் என்னமோ அந்த டாஸ்க்குக்காக எல்லாத்தையும் ஏதோ கொட்டின மாதிரியே வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காப்புல. நான் என்ன சொல்கிறேன், வந்ததுக்கு அப்புறம் அவர் வந்து பார்த்தீங்கன்னா எதிர் டீம் வந்திருக்காங்களே, விக்கல்ஸ் விக்ரம் கிட்ட, பிரஜன் கிட்ட, இவங்க கிட்டலாம் என்னென்ன பேசினார் தெரியுமா அவரு? எனக்கெல்லாம் விருப்பமே இல்லைண்ணா இந்த ஆட்டத்தில், இவங்க கூடலாம் சேர்ந்து விளையாட விளையாடவெல்லாம் எனக்கு விருப்பமே இல்லை, ஆனால் நான் டாஸ்க்குக்காக பண்ணுறேன் சொன்னாருங்க. சொன்னார். நான் தான் சொல்கிறேனே, Sabari is one of the culprit. நான் சொல்கிறேனே, F J one of the culprit, Subiksha, Kani, இவங்க எல்லாருமே தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அந்த டீமில் ரெண்டு பேர்னா இந்த டீமில் ரெண்டு பேர்.
சுபி அப்போது சபரி அவர்களும் அதில் இன்ட்ரெஸ்டே காட்டல, எஃப்ஜே சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் காட்டல. அப்போ ஏதோ ஒரு வெங்காயத்தை பண்ணியிருக்கணும்ல, அப்போ நீங்களாவது ஏதோ ஒரு பிளானை போட்டு கொடுத்துருக்கலாம்ல. அவங்க அதை எக்ஸிக்யூட் பண்ணுறாங்களோ இல்லையோ அட்லீஸ்ட் ஏதோ ஒன்று பண்ணியிருந்துருக்கலாம்ல. அதெல்லாம் பண்ணல. ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா பில்டப் மட்டும் வேற மாதிரி கொடுப்பாப்புல நம்மளுடைய அவர் பேர் என்ன, சபரி. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா பார்வதி விக்ரமுக்கு ஒரு சண்டைங்க. பார்வதி எப்படியாவது விக்ரமை பழி வாங்கிடணும்னு நினச்சிட்டாங்க. அதனால் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த பக்கெட்டை வச்சு ஒரு விளையாட்டை விளையாடுவோம். ஏன்னா அந்த விக்ரம் அங்கே உட்காந்துட்டானா எந்திரிக்கவே மாட்டேங்கிறான், அந்த நெக்லஸ் முன்னாடி அவனை எந்திரிக்க வைக்கணும் அப்படின்னா இந்த ஒரு வேலையை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் கலர் டப் இருக்குது, அந்த டப்பில் வந்து பார்த்திங்கன்னா துணி இருக்குது, அது யாருதுன்னு எங்களுக்கு வந்து தெரியல. ஸோ தயவுசெய்து அதை யாருதுன்னு கேட்டு அட்ரஸ் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் கிட்ட சொல்லும்போது, இல்லை இல்லை முடியவே முடியாது, நான் ஒர்க் பண்ண மாட்டேன், ஏன்னா நான் சொன்னால் யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி விக்ரம் சொல்கிறாப்புல. ஏங்க நீங்கள் தானேங்க அத்தாரிட்டி, நீங்கள் தானேங்க அசிஸ்டண்ட்டு, நீங்கள் தானேங்க அட்வைசரு, அப்படி இருக்கும்போது நீங்கள் தானேங்க இதெல்லாம் சொல்லணும், நீங்கள் தானேங்க எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு இருக்கீங்க எல்லாத்த பற்றியும், ஸோ அப்போ வந்து நீங்கள் தானேங்க பண்ணணும் அப்படின்ற மாதிரி பார்வதி வந்து சொல்கிறாங்க. ஆனாலையும் விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கல. சரி இவங்க உடனே நேராக தலைவர்கிட்ட போகிறாங்க, ரம்யா கிட்ட. ரம்யா கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து அந்த ஒயிட் டப் இருக்குது, அது யாருன்னு கேட்டு கொடுத்துட்டு சொல்லிடுமா உங்களுடைய அட்வைசர் அப்படின்னு சொல்கிறாங்க. ரம்யாவும் வராங்க, அட்வைசர் கிட்ட சொல்கிறாங்க. உடனே என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எடுத்துகிட்டு வந்து இங்கே ஊற்றிட்டா இல்லை இங்கே எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டா அப்படின்போது, இல்லை இல்லை ஊற்றலாம் ஊற்றாதீங்க, இங்கே எடுத்துகிட்டு வந்து வச்சிருங்க அப்படின்ற மாதிரி ரம்யா சொல்கிறாங்க. ஸோ ஆக்சுவலாக அதில் துணி இருக்கா, என்ன இருக்குது, ஏது எதுக்கு அப்படின்ற மாதிரிலாம் யாரோட இதுன்னெலாம் வந்து அவங்க சொல்லலை, கேட்டு கொடுங்க அப்படின்ற மாதிரி ரம்யா சொல்லலை. ஆனால் விக்ரம் அவர்கள் அதை கேட்டு தான் வந்து பண்ணியிருந்துருக்கணும். நேராக நடு வீட்டில் எடுத்துட்டு வந்து வச்சிட்டாப்புல. அப்போ திவ்யாவுக்கே கோவம் வருது, ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க, அட்ரஸ் பண்ணிட்டு தானே எடுத்துகிட்டு வந்து வைக்கணும், இது ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது, ரொம்ப மோசமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி திவ்யாவே பிடிச்சி கிழிக்கிறாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வியானா இருக்காங்களே, அவங்க ஒரு பக்கம் கிழிக்கிறாங்க. ஏன்னா அது அவங்களோட ட்ரெஸ்ஸு, என்னோட இது அப்படின்றதால எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுட்டாரா அப்படின்னு சொல்லி விக்ரமை பார்த்து வந்து கேட்குறாங்க. விக்ரமுக்கு வாயிலேருந்து எதுவுமே வரவே மாட்டேங்குது. ஆனால் சுபிக்ஷா, கனி இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா விக்ரமுக்காக பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் என்ன வெரி வெரி சிம்பிளாக சொல்கிறேங்க, இதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைச்சதோ இல்லையோ, ஒரே ஒரு சிம்பிளான ஒரு விஷயம் சொல்லிட்டா என்ன தெரியுமா, விக்ரம் அவர்கள் யார், நீங்கள் எதுக்கு எல்லா அத்தாரிட்டி தூக்கிட்டு போய் அவருக்கு வந்து கொடுக்குறீங்க? அப்போது க்ளீன் பண்ணுறோம் க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கணும், சமைக்கிறோம் சமைச்சிக்கிட்டே வந்துருக்கணும், வாஷ் பண்ணுறோம் வாஷ் பண்ணிக்கிட்டே வந்துருக்கணும், எல்லாம் பண்ணுறவோம் பண்ணிக்கிட்டே வந்துருக்கணும். இவர் அத்தாரிட்டி அத்தாரிட்டி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஜாலியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லோரும் வேலை வாங்கிட்டு ஃபன் பண்ணிவிட்டு சந்தோஷமாக வந்து இருக்காப்புல. அப்போ ஃபிசிக்கலான ஒர்க்கெல்லாம் யார் பண்ணுவா? தொடப்பம் போட்டு யார் பெருக்குவா? ப்ரஷ் போட்டு யார் க்ளீன் பண்ணுவா? ஸ்க்ரப்பர் போட்டு வெஷல் வாஷ் யார் பண்ணுவா? ஸோ இதெல்லாம் கேள்வி வருதா இல்லையா? அப்போ இவரை வந்து பார்த்திங்கன்னா அட்வைசராக போட்டு அத்தாரிட்டியாக போட்டு வேலைகளை நீங்களே செய்யுங்க, செய்ய வைங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தா இவர் ஜாலியாக ஏமாற்றிட்டு தான் போவாப்புல. ஸோ அதுக்கடுத்தா வந்து பார்த்திங்கன்னா கனி. கனியை யாராவது நல்லவங்க கில்லவங்கன்னு சொன்னீங்கன்னா எனக்கு சரியான கோவம் வந்துடும். என்ன ஒரு பழக்கங்க அது. சாண்ட்ரா, வியானா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரம்யா, இவங்க மூணு பேர் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கெட்டை பற்றி தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதை போய் ஒட்டு கேட்குறாங்கங்க.
ஒட்டு கேட்குறாங்க. ஆக்சுவலாக சொல்ல போனால் அது எவ்வளோ ஒரு கில்லாடித்தனமான ஒரு வேலை தானே அது. ஆக்சுவலாக சொல்ல போனால் நிறைய இடங்களில் வந்து வார்த்தைகளால் அப்படியே கொன்றுவாங்க தெரியுமா கனி. அதுக்கு பேர் தான் கன்னிங் கனி அப்படின்னு சொல்லி பேர் வைக்கப்பட்டிருக்கு. சாண்ட்ரா வந்து செம்மையாக சர்க்காசமாக வந்து பேசியிருந்தாங்க. ஆக்சுவலாக அவங்க வந்து சுபிக்ஷான்னு நினச்சி வந்து பேசியிருந்தாங்க. என்ன தெரியுமா பேசுகிறாங்க, ஒரு டாக் வந்து இருக்குல்ல ஸ்கூபி டூபி, அந்த டாகு அந்த மாதிரி தான் சுபிக்ஷா அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. சுபிக்ஷான்னு நினச்சி சொல்லியிருப்பாங்க. கனி அந்த மாதிரி டாகுன்னு சொல்லியிருந்தா அமைதியாக இருந்திருப்பாங்களா? ஒட்டு கேட்டு என்ன ஒரு பெருந்தன்மையாக போகிறாங்க தெரியுமா. அதுக்கப்புறம் அவங்க போய் கொடுத்த பில்டப் ஒன்று இருக்குல்ல, உங்களுக்கெல்லாம் அசிங்கமாகவே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டு அனுப்புகிறாங்க. யார்? ரம்யா. அவ்வளோ கேவலமாக பண்ணிட்டு இருக்காங்க அவங்க. அதுக்கப்புறம் பாருக்கும் எஃப்ஜேக்கும் ஒரு பெரிய ஃபைட் வந்து நடக்குதுங்க. என்ன ஃபைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்பா நல்லா தானடா பண்ணிட்டு இருக்க, நல்லா தான் பாட்டு பாடுற, நல்லா தான் இருக்க, அப்படி இருக்கும்போது ஏன் டீமுன்னு ஒன்று வரும்போது மட்டும் இப்படியெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்க, இப்போ போடுற எஃபெக்டை கொஞ்சமாவது போட்டிருக்கலாம்ல, டீம் கொஞ்சம் உருப்படியாக இருக்கணும்ல அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்வதி வந்து கேட்குறாங்க. உடனே இந்த மனுஷன் எங்கெங்கேயோ பேசி கடைசியாக வந்து அரோராவுடைய நீ என்னது எல்லாமே வெளியே வருது அதெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்க, நீ வந்து ஒரு கேரக்டர் அசாசினேஷன்லாம் பண்ணுற அப்படிங்கிற மாதிரிலாம் பார்வதியை போட்டு பொழந்து எடுத்துருப்பாப்புல விஜய் சாரி எஃப்ஜே அவர்கள். ஸோ இதுக்கு பார்வதியும் ரிப்ளை வந்து கொடுத்துருப்பாப்புல, யார் சொல்கிறது, யார் எதை சொல்கிறது, உன்னை பற்றி நான் வந்து சொல்லிட்டா லிவிங் ஏரியாவில் நீ ஒரு சில விஷயத்தை வந்து சொன்னியே அந்த மாதிரி நாங்களும் அந்த மாதிரி தான் வந்து சொல்லிட்டு தெரிஞ்சிட்டு இருக்கோமா, இதுலேயே தெரியுது யார் எப்படிங்கிறது அப்படின்ற மாதிரி வந்து பார்வதி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக கமருதீனும் பார்வதியும் அப்படி தான் இருக்காங்க அப்படிங்கிறது ஊர் உலகத்துக்கே தெரியும். ஸோ அதை நீங்கள் சொல்லி தான் தெரிய வைக்க வேண்டிய அவசியமெல்லாம் ஒன்றுமே கிடையாது அது எஃப்ஜே அவர்களே. ஸோ அதை விட்டு வேறு ஏதாவது டாபிக் இருந்தால் பேசியிருந்திருக்கலாம். நீங்கள் வந்து ஒழுங்காக ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ண முடியல, பல்லனா வந்து இருக்க முடியல, அதுக்கப்புறம் வந்து டீமுக்காக வந்து எதுவுமே உங்களால் பண்ண முடியல. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், சபரி எஃப்ஜே இவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ ஸ்ட்ராங்கான ஆளுங்க. இவனுங்க ரெண்டு பேரும் கரெக்டாக பிளான் பண்ணியிருந்தானுங்க அப்படின்னா எத்தனை பேர் சூப்பராக எக்ஸிக்யூட் பண்ணியிருப்பானுங்க அந்த பிரச்சனையை, சாரி அந்த பிரச்சனைன்ற மாதிரி அந்த டாஸ்க்கை. ஆனால் இவனுங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டான், முட்டாள்தனமாக ஒருத்தன் என்ன பண்ணிட்டான், நகையை தூக்குறான் அப்படிங்கிற பேர் எல்லாரும் இருக்கும்போது அங்கே தூக்குவாங்க. என்னங்க இதெல்லாம், பேசிக் சென்ஸ் வேணாம் வாங்க. எடுத்துட்டான். இவன் டாஸ்க்குக்கு கொஞ்சம் கூட ஹெல்ப் பண்ணவே கிடையாது. கேட்டால் நான் டிஸ்கஷனுக்கு வந்தேன் டிஸ்கஷனுக்கு வந்தேன் என்னோடய கேரக்டரே அப்படி தான், இங்கே கொஞ்ச நேரம் பேசுவேன், அங்கே கொஞ்ச நேரம் பேசுவேன், இன்ட்ரோவர்ட்டாக வந்து இருப்பேன், அதுக்கப்புறம் இப்படி நடந்துச்சு அப்படி நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு என்னடா டேய் என்னடா கதை விட்றீங்க ரெண்டு பேரும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்துருந்தது. எனக்கு அப்படி தாங்க ஃபீல் ஆச்சு. That is very very bad. And finally வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு தடவை எப்படி மூணு தடவை ட்ரை பண்ணி தோல்வி விட்டுருக்காங்க மாடர்ன் சினிமா டீம். ஓகேங்களா, அது எப்படி பண்ணாங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக லிவிங் ஏரியாவில் எல்லாருமே உட்காந்துட்டு இருக்காங்க. Because of Bigg Boss அவர்கள் ஒரு டாஸ்க் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த டாஸ்க் லெட்டரை வந்து விக்ரம் அவர்கள் படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வினோத் அவர்கள் பிளானிங்கை போட்டாப்ல. பிளானிங்கை போட்டால் கூட அதுக்கு வந்து ஒரு ஒத்து ஒத்துழைப்பே வந்து கொடுக்க மாட்டேங்கிறான் அந்த சபரிநாதன். அதுக்கப்புறம் வந்து இந்த லிவிங் ஏரியாவில் படிச்சுட்டே இருக்கும்போது நம்ம வினோத் அவர்களும் கமருதீன் அவர்களும் எடுக்க ஓடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாதி எடுத்துருப்பாப்புல கமருதீனும் பாதி விட்டுருப்பாப்புல. அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட்டு. அதை வந்து சுபிக்ஷா அவர்கள் வந்து கரெக்டாக காப்பாற்றிருப்பாங்க. கமருதீன் வந்து அந்த பாதி எடுத்துகிட்டு போய் வெளியே வந்து விசாரிச்சிருப்பார். ஸோ அதுக்கப்புறம் அமித் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சபரிநாதன் கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சபரிநாதனை வந்து டார்கெட் பண்ணி ஒரு செவுத்துல வந்து முக்கி கடைசியாக அவரை போய் கொஞ்சம் ஹர்ட் பண்ணியிருப்பாப்புல. நம்ம வினோத் இருக்காப்புல இல்லை, அவர் வந்து பிடிச்சி பிடிச்சி இழுத்துட்டு இருப்பாப்புல அமித் அவர்கள். அமித் எப்படி இருப்பார், நல்லா ஒரு ஏழு அடி உயரம், நல்லா பாடி கார்டாக வந்துருப்பாப்புல. அவரை போட்டு பிடிச்சி பிடிச்சி இழுத்துட்டு இருக்காரு. ஸோ இது மாதிரி வந்து நீங்கள் பிசிக்கல் வயலன்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி பிரச்சனை வந்து கத்த ஆரம்பிக்கிறாப்புல. ஏன்னா டேய் நேத்திக்கு நீங்கள் அப்படி தானடா பண்ணிட்டு இருந்தீங்க, விக்கல்ஸ் விக்ரமெல்லாம் எங்கள் மேலே வந்து அப்படியே வந்து விழுந்தாப்புல, கையெல்லாம் அடிபட்டிருக்கு ரம்யாவுக்கு, அப்புறம் நீங்கள் மட்டும் என்னடா இப்படி விளையாடிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி எங்களை கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி இவங்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை வந்து முட்டிக்கிச்சு. சொல்லப்போனால் பிரச்சனை அவர்களுக்கும் விக்ர சாரி வினோத் அவர்களுக்கும் பிரச்சனை. ரெண்டு பேரும் மூஞ்சிக்கு மூஞ்சிக்கு நேருக்கு நேராக நின்றுக்கிட்டு அப்படியே ஃபைட் வந்து பண்ணுறாங்க. நீ என்ன பெரிய ஆளா, நீ என்ன இதுவா, நீ போய் உட்காரு, நீ போய் உட்காரு, நீ போய் உட்காரு, நீ போய் உட்காரு அப்படின்னு சொல்லி மாறி மாறி சண்டை போட்டுக்கிறானுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமான பிரச்சனை. அது ஆக்சுவலாக வெடிக்குது. Physical physical violence physical violence அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெட்ரோ டீம் வந்து அப்படியே கத்திக்கிட்டு இருக்கானுங்க. இந்த பக்கம் இருக்கக்கூடிய மாடர்ன் டீம் வந்து ஏங்க நீங்கள் பண்ண விஷயத்தை தானங்க நாங்களும் பண்ணோம், நீங்கள் அன்னைக்கு வந்து பண்ணீங்களே, என் கதவை சாத்தினீங்க, அதுக்கப்புறம் வந்து ரம்யாவுக்கு வந்து அடிபட்டிருக்கு, நீங்களாம் ஃபிசிக்கல் வயலன்ஸ் வந்து பண்ணலையா, விக்ரம் போட்டு தள்ளலையா, ஸோ அப்படிலாம் இருக்கும்போது இது என்னங்க சாதாரணமான ஒரு விஷயம், நீங்கள் தாங்க பண்ணீங்க அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு பக்கம் கத்துறாங்க, அவங்க ஒரு பக்கம் கத்துறாங்க. வினோத்துக்கும் திவ்யாவுக்கும் ஒரு சண்டை நடந்துட்டு இருக்கு ஃபிசிக்கல் வயலன்ஸ்னு சொல்லி, வினோத்துக்கும் பிரஜனுக்கும் வந்து ஒரு சண்டை வந்து நடந்துட்டு இருக்கு. சரி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரம்யா கூப்பிட்டு கூப்பிட்டு பாவம் சலிச்சு போய் சபரிநாதன் கத்தி கத்தி அந்த ஆளும் சலிச்சு போயிட்டாப்புல. சரி அதுக்கப்புறம் வந்து விக் நம்ம வினோத் இருக்காப்புல, எல்லாரும் கூப்பிடு, பரவாயில்ல கூப்பிடு, நம்ம வந்து மறுபடியும் ட்ரை பண்ணலாம், கூப்பிடு கூப்பிடு எல்லாரும் வர சொல்லு அப்படின்னு சொல்லி உட்கார வைக்கிறாப்புல. உட்கார வச்சுட்டு ரெண்டாவது அட்டம்ப்ட் மறுபடியும் ஓடுறாங்க கமருதீனும் வினோத் அவர்களும். அந்த நேரத்தில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரோரா கீழே விழுறாங்க. அரோரா தான் ஆக்சுவலாக செம்ம வேகமாக ஓடிருப்பாங்கங்க, ரியலாக சொல்கிறேன். வினோத்தை விட கமருதீனை விட அரோரா தான் ஃபஸ்ட்டு போயிருப்பாங்க. பிடிச்சி அந்த இது இருக்கு பாருங்க பெட்ஷீட்டு, அந்த பெட்ஷீட்டை பிடிச்சி இழுப்பாரு பாருங்க வினோத், அப்படியே அரோரா அவர்கள் வந்து அப்படியே டக்குன்னு வந்து கீழே சாஞ்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் சுபிக்ஷா வந்திருப்பாங்க, கமருதீன் வந்திருப்பாங்க, வினோத் அவர்கள், இப்படி மாறி மாறி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரச்சனைகள் வந்து ஓடிட்டு இருக்கும். அந்த நெக்லஸ் வந்து இருக்குல்ல, அது கீழே விழுந்திருக்கும். ஓகே, ஸோ சுற்றி சுற்றி வந்து போயிட்டு இருப்பாங்க. சாண்ட்ரா போய் அமித்தை பிடிச்சி இழுப்பாங்க. கமருதீன் போயிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நெக்லஸை வந்து பிடுங்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருப்பாரு. வினோத் அவர்கள் சுற்றி சுற்றி வந்துட்டு இருப்பாப்ல. ஆனால் கடைசியாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா என்னை வந்து மிதிச்சிட்டாங்க மிதிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சுபிக்ஷா அவர்கள் வந்து கத்திருப்பாங்க. ஆக்சுவலாக சும்மா போய் யாரும் மிதிக்கல, அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரோரா பண்ணது, அது வந்து சுபிக்ஷா அவர்களே ஒத்துருக்காங்க. ஓகேவா, அரோரா மேலே விழுந்தது வந்து சுபிக்ஷா, அதை வந்து சுபிக்ஷா அவர்களே அவர்களுடைய வாயாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் முன்னாடியும் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக அதுக்கப்புறம் நடக்குது பாருங்க பிரச்சனை. சுபிக்ஷா அளந்ததுக்கு அப்புறம் சுபிக்ஷா எந்திரிச்சு வினோத்தை வந்து உனக்கெல்லாம் அறிவே இல்லையா, அறிவே இல்லையா, அறிவு கட்ட நாயங்களா நாயங்களான்னு கத்திருப்பாங்க. எப்படி நாயங்களா நீங்கள்லாம் உங்களுக்கெல்லாம் அறிவே இல்லையா அப்படின்னு சொல்லி கத்திருப்பாங்கங்க சுபிக்ஷா. அது எவ்வளோ பெரிய அஃபென்சிவான ஒரு வார்த்தை. யார் மிதிச்சாங்க அப்படின்றது தெரியாமலேயே நீ அப்படி கத்துற அப்படின்னா நீ எப்பேற்பட்ட ஆளாக வந்து இருப்ப. அந்த வார்த்தையும் சொல்லி அவங்க ரிட்டர்ன் பேக் வந்து வாங்குறாங்க.
நான் அந்த மாதிரி சொன்னது பெரிய தப்பு, நான் நாயின்னு சொன்னது நான் என்னையே சொல்லிக்கிற மாதிரி தான் அர்த்தம், அதை நான் ரிட்டர்ன் பேக் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டே வந்து வாங்கிக்கிறாங்க அதை. ஸோ அதுக்கப்புறம் எவ்வளோங்க பிரச்சனை, எவ்வளோ பிரச்சனை, மாறி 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 சண்டை பிடிச்சிக்கிட்டே வந்திருக்கானுங்க. வினோத்துக்கும் பிரஜனுக்கும், வினோத்துக்கும் அமித்துக்கும், வினோத்துக்கும் திவ்யாவுக்கும் எவ்வளோங்க பிரச்சனை. இந்த பக்கம் சபரி வந்து கத்துறான், எப்ஜே கத்துறான், என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஏன்னா கேட்டால் அது வந்து பிசிக்கல் வயலன்ஸ் அப்படின்னு சொல்லி. ஸோ அவங்க அவங்க மேலே வந்து விழுந்துக்கிட்டாங்க. இவ்வளோக்கும் கமருதீனுக்கு வந்து காலில் அடிபட்டிருக்கு, திவ்யாவுக்கு வந்து காலில் அடிபட்டிருக்கு, சபரிக்கு வந்து முகத்தில் வந்து அடிபட்டிருக்கு, ரம்யாவுக்கு கையில் அடிபட்டிருக்கு. இவ்வளோ விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடந்திருக்கு. ஆனால் என்னை மிதிச்சிட்டாங்க மிதிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி கத்தி ஒரு ட்ராமா பண்ணாங்க பாருங்க சுபிக்ஷா, வேற மாதிரி. இப்போ உண்மையாலுமே அந்த ஹவுஸ்மேட்ஸுக்கு அறிவுள்ள ஒரு ஆட்களாக இருந்திருந்தா சுபிக்ஷாவை பிடிச்சி ஏறு ஏறுன்னு வந்து ஏறிந்துருக்கணும். ஆனால் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வினோத் அவர்களுக்கும் இந்த பிரச்சனை எல்லாம் முடியுது. மூணாவது அட்டம் வந்து பார்த்தீங்கன்னா வியானா அவர்கள் அவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அரோரா கையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெக்லஸ் வந்து வச்சிருக்காங்களே, அது வந்து வைக்கவே மாட்டேன், ஏன்னா கமருதீன் பிச்சுட்டாப்ல, பிச்சத்தினால நாங்கள் வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துலையும் பெட்ஷீட்டை தூக்கி வந்து மேலே போடுறாங்க திருடுறதுக்காக. வியானா எவ்வளோ இதாக இருக்காங்க பாருங்கள், அவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. அப்பயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெக்லஸை எடுத்துடணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் தான் வந்திருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்மளுடைய வினோத் இருக்காருல்ல, அவர் சாப்பிட்டு வெளியே போனார். நம்ம திவ்யா அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க, ரெண்டு பேர் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, இதெல்லாம் கேட்கலாமா கேட்கக்கூடாதா அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வெளியே போகும்போது நம்ம சாண்ட்ரா சாரி பிரஜன் அவர்கள் என்ன ஆ அமைதி அமைதியார் அமைதியார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, ஏங்க என்னங்க அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. இது அவர் வந்துட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, ஏங்க இது என்னங்க உங்கள் வீடாங்க, நான் என் பாட்டுக்கு போயிட்டுருக்கேன், நான் சாப்பிட்டு இப்போ தாங்க வந்தேன், இதுனா உங்கள் வீடா, இதுனா உங்கள் வீடா அப்படின்ற மாதிரி இருந்த டெம்பர்லாம் வந்து காமிச்சிட்டாப்புல வினோத். உடனே பிரஜன் அவர்கள் வந்து அமைதியா அமைதியாயிட்டார். ஏன்னா சாப்பிட்டு அப்போ தான் வந்திருக்காப்புல, நான் உலாத்துறதுக்காக வந்திருக்கேன், நீங்கள் என்ன வேணால் பேசிட்டு போங்க, நீங்கள் சத்தமாக பேசுங்க, கொசு கொசுன்னு பேசுங்க, இல்லை அங்கே போய் பேசுங்க, இல்லை உள்ளே போய் பேசுங்க, நீங்கள் எங்கேனா பேசுங்க, அதுக்காக நான் வரவே கூடாதுன்னு எதுக்காக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது திவ்யா பிடிச்சி இழுத்துட்டு போயிடுவாங்க பிரவீனை பிரச்சனை. ஸோ அப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இழுத்துட்டு போகும்போது வினோத்துக்கு செம்ம காண்டாயிடு, நான் பேசிகிட்டு இருக்கேன் நீ வந்து இழுத்துட்டு போகிறேன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணி அங்கே ஒரு பெரிய பெரிய பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு. இதில் வினோத் அவர்கள் ஒரே ஒரு வார்த்தை போ அப்படின்ற மட்டும்தான் சொல்லியிருப்பாப்புல, போ அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். அவ்வளோதான். இந்த ஒரு வார்த்தைக்காக பதினஞ்சு பேரை கூப்பிட்டு என்ன என்னங்க பேச்சு பேசுகிறாங்க திவ்யா. எப்பா சாமி, இந்த பொண்ணு கூட கொஞ்சம் பரவாயில்லன்னு நினச்சேன் நேற்றுக்கு சண்டை போடும்போதெல்லாம், கொஞ்சம் கூட சென்ஸ்லெஸ் கிடையாதுப்பா, நிஜமாவே சொல்கிறேன். போ அப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்னதுக்காக ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸையும் கூப்பிட்டு இங்கே வினோத் வந்து இப்படி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி அது ஒரு கேரக்டர் அசாசினேஷனாக மாற்றி அதுக்கு விக்ரம் அவர்கள் வந்து எதிர்த்து குரல் கொடுத்து நீங்கள் பண்ணுறது பெரிய தப்புங்க அப்படின்றதெல்லாம் சொல்லி புரிய வச்சு புரிய வைக்க முடியாமல் போய் நம்ம திவ்யா அவர்கள் போய் அழுக ஆரம்பித்து வினோத் அவர்களுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கான எபிசோடு வந்து முடியல. ஓகேவா, அதுக்கு முன்னாடியே முடிச்சிட்டானுங்க.
நாளைக்கு அது போடுவாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். இன்றைக்கான எபிசோடில் நடந்தது இதுதான் மக்களே. ஸோ என் எனக்கு வந்து ஒரு நாலு பேர் மேலே கோவம். ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா சுபிக்ஷா. சுபிக்ஷா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நிஜமாகவே சொல்கிறேன், அவங்க நான் ஃபிசிக்கலாக அர்ட்டாக இருக்கேன், அது யாருன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தா அமைதியாக இருந்துருக்கலாம். பிரச்சனை வந்து பெருசாக இருந்திருக்கு, இன்னும் பெரிய பிரச்சனையாக ஆகியிருந்திருக்காது. ஆனால் அவங்க வந்து போட்டு கொளுத்தி விட்டாங்க. சபரிநாதன் ஜெயிலுக்கு போனதே வந்து பார்த்திங்கன்னா வாண்டடாக போன மாதிரி இருந்தது. வந்ததுக்கப்புறம் பெருசாக இன்வால்மெண்ட் எதுலையுமே காட்டு கிடையாது. ஓகேவா? ஒரு கட்டத்தில் வந்து நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், கமருதீன் ரெண்டாவது தடவையோ ஃபஸ்ட் தடவையோ வந்து எந்திரிச்சு போகும்போது அமித் அவர்கள் பிடிச்சி அழுத்திருப்பாப்புல. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்கெட்லேருந்து எடுத்து டம்மான்னு போட்டு இதுக்கு தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி. அப்போ எப்போ தான் நீங்கள் பிளான் பண்ணுவீங்க, எப்போ தான் எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க? டாஸ்க்கே முடிய போகுது, அப்போ ஏதோ ஒன்று பண்ணி தானே ஆகணும் அப்படின்ற மாதிரி தான் அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் சபரிநாதன். மூணாவது எஃப்ஜே, ஒரு வெங்காயத்தையும் பிடுங்கல அவர். நாலாவது கனி, ஒட்டு கேட்டு நிறைய வந்து பார்த்திங்கன்னா வார்த்தைகளால் கொல்லக்கூடிய வார்த்தைகளை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா சொல்லணும்னு நினச்சேன். அஞ்சாவதாக பார்வதி, கமருதீன் அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டே வந்திருக்கலாம். ஆனால் இந்த நாலு பேர் வந்து பார்த்திங்கன்னா நல்லவர்கள் போல் வந்து ஒரு போர்வையை போத்திக்கிட்டு ஒரு சில விஷயத்தை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்காக மட்டும்தான் நான் வந்து சொல்கிறேன். மற்றவங்களெல்லாம் டேரெக்டாக தெரியும், பார்வதினா தெரியும், கமருதீன்னா தெரியும், திவ்யானா தெரியும் தப்பு பண்ணுறாங்கன்னா. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னே தெரியாது. ஸோ அதுக்காக தான் குறிப்பிட்டு சொல்கிறேன். ஓகே மக்களே, இன்றைக்கான எபிசோடில் நடந்த விஷயங்களை பற்றி நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவணை சந்தினா அன்டில் then bye from அதை. நன்றி, வணக்கம்.